ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ தாஸ்கணு மஹராஜ் எழுதிய ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. ஸ்ரீ கணேசனை வணங்குகிறேன். எல்லாவற்றுக்கும் ஆதாரமானவனே மயூரேஸ்வரா, எல்லாவற்றுக்கும் சாட்சியாக விளங்குபவனே, கௌரியின் மகனே, ஓ எண்ணங்களுக்கு எட்டாதவனே, பெருத்த வயிறனே, ஸ்ரீ கணபதி என்னை காப்பாற்று. நீ எல்லா கணங்களுக்கும் முதல்வனும் தலைவனும் ஆவாய். எனவே உன்னை கணேசன் என்பர். எல்லா சாஸ்திரங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் நீ. ஓ சாரதா, வாக்கின் தெய்வமே, நீ ஒளிவடிவாக பிறக்கும் பதங்களின் தலைவி. உன்னுடைய இருப்பினால்தான் உலகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கின்றன. நீ எழுத்தாளர்களின் தேவதை. நீ எப்போதும் தேசத்தின் அணிகலனாக விளங்குகிறாய். உனது எல்லையற்ற சக்தி எல்லாவற்றிலும் விளங்குகிறது. ஓ ஜெகதாம்பா, உன்னை வணங்குகிறேன். ஓ பூர்ண பிரம்மா, தெய்வீக தோற்றத்தின் மிக உயர்ந்த இறுதி நிலையில் உள்ளவனே, மகான்களுக்கு பிரியமானவனே, குணங்களோடு கூடிய உருவம் எடுத்தவனே, பண்டரிராயா, கருணை கடலே, எல்லையற்ற கருணை உடையவனே, பாண்டுரங்கா, ஓ நரஹரி, நீ எல்லாவற்றின் சூத்திரதாரி, எல்லாவற்றையும் ஆட்டுவிக்கும் கயிற்றை தாங்கியவன். நீ ஜெகமெங்கும் வியாபித்துள்ளாய். எல்லா சாஸ்திரங்களும் உன்னுடைய உண்மையான உருவத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கின்றன. வெறும் புத்தக அறிவு மட்டுமே பெற்றவர்களுக்கு நீ காணப்படுவதில்லை. ஓ சக்கரபாணி, அத்தகைய அறிவிலிகள் யாவரும் வெறும் வாதப்பிரத வாதங்களிலேயே உழல்கிறார்கள். மகான்கள் மட்டுமே உன்னை அறிகிறார்கள். மற்றவர்கள் குழப்பத்தில் மூழ்கியவர்களாக மயங்கியவர்களாக உள்ளார்கள். உனக்கு பக்தியோடு கூடிய எனது சாஷ்டாங்க நமஸ்காரத்தை சமர்ப்பிக்கின்றேன். ஓ ஐந்து முகங்களுடையவனே சங்கரா, மனித மண்டை ஓடுகளால் ஆன மாலை அணிந்தவனே, நீல நிறமுடைய கழுத்தனே, திகம்பரா, ஓங்கார ரூபா, பசுபதி, எவருடைய உதடுகளில் உனது நாமம் விளங்குகிறதோ அவர்களது துன்பங்கள் உடனடியாக விலகிவிடும். ஓ துர்ஜடி, உன் நாமத்தின் மகிமை அத்தகையது. உனது பாதங்களை வணங்கி நான் இந்த துதியை எழுத முற்படுகிறேன். நீலகண்டா, இதற்கு உனது முழுமையான உதவியை எல்லா விதத்திலும் எனக்கு அளிப்பாய். இப்போது அத்ரி மகரிஷியின் குமாரரான தத்தரையும் லக்ஷ்மி தேவியின் குலதெய்வமான விஷ்ணுவையும் ஸ்ரீ துகாராம் முதலான எல்லா மகான்களையும் பின்னர் பக்தர்கள் அனைவரையும் வணங்குகின்றேன்.
சாய்ராம் வணக்கம். நாம் சாய் சச்சரிதம் தொடர்ந்து படிச்சுன்னு வரோம். நிறைய பேர் சாய் சவண மஞ்சரி படிங்கன்னாங்க. அதற்காக இந்த ஒரு முயற்சி. சாய் சவண மஞ்சரியும் தினமும் காலையில் படித்தா ரொம்ப நல்லது. முதல்ல எல்லா தெய்வத்தையும் வணங்கி விட்டுட்டு தான் நம்ம சாயப்பா கிட்ட போவார் தாஸ்கணு மகாராஜா. அதை தான் இப்போ நாம் பார்த்துருக்கோமே. எல்லா தெய்வத்தையும் வணங்கியாச்சு. நாளையிலிருந்து அப்பாவை எப்படி கும்பிடுவாருன்றதை நாளைக்கு சவண மஞ்சரியில் பார்க்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.